வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் இரு மாங்கனி போல் இதழோரம் ஏங்குது மோகம், மணி மாளிகை போல் ஒரு தேகம் பாடுது ராகம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் வைரம். இசை TR பாப்பா. பாடியவர்கள் ஜெயலலிதா, பாலசுப்பிரமணியம். பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். படம் வெளிவந்த ஆண்டு 1974. படத்தை இயக்கியவர் TR ராமன்னா. படத்தில் நடித்திருக்கும் நட்சத்திரங்கள் ஜெயலலிதா, ஜெயசங்கர், MR Vasu, Asokan, Manohar. பாடலுக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த திரைப்படம் 1974 வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். இந்த படத்தில் ஜெயலலிதா அதிக கிராமாக நடித்திருப்பார். பாடலும் அதிகப்படியான ரொமான்ஸான பாடல். ஜெயலலிதா அவர்கள் முதன் முதலில் 1965 ஆண்டு வெண்ணிற ஆடை என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என சுமார் 140 படங்களில் நடித்து முடித்தார். அவருடைய திரைப்பட வாழ்வில் எம்ஜிஆருடன் சேர்ந்து பல படங்களில் நடித்து வெற்றிகளை குவித்தார். பரதநாட்டியம் போன்ற நாட்டியங்களை கற்றுத் தேர்ந்தவர். அவர் சினிமாவில் இருந்த காலகட்டத்தில் மற்ற நடிகைகளை விட நன்றாக நாட்டியம் ஆடக்கூடியவர், நாட்டியம் ஆடக்கூடிய திறமை பெற்றவராக திகழ்ந்தார். அவருடைய தாய் சந்தியாவும் ஒரு நடிகையே. 1980 வரை சினிமாவில் நடித்தார். நல்ல நாட்டியம் மட்டுமல்லாது பல பாடல்களையும் பாடியுள்ளார். எழுத்து திறமை உள்ளவர், கவிதை நயமிக்கவர். இந்த பாடலும் SP பாலசுப்பிரமணியத்துடன் இணைந்து பாடிய பாடலாகும். சினிமாவில் நடிக்கும் போதே முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆருடன் நட்புடன் பழகியவர். எம்ஜிஆர் முதல்வரான பின் ஜெயலலிதாவை அரசியலில் இணையும்படி அழைப்பு விடுத்தார். கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்கினார். இவருடைய சிறப்பான அழுத்தமான பேச்சுக்கள் இவரை அரசியலில் ஸ்திரப்படுத்தியது. பின்பு ராஜ்யசபா MP ஆக்கப்பட்டார். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு பெரும் போராட்டத்திற்கு பிறகு அதிமுகவின் தலைவராகி முதல் மந்திரியும் ஆனார். 6 முறை முதல்வராக பொறுப்பேற்று கொண்டார். இப்போது பாடலுக்குள் செல்வோம். பாடல் சற்று ரொமான்டிக்கான பாடலாக இருக்கும். முடிந்தவரை விளக்க முயற்சிக்கிறேன், மற்றவற்றை அப்படியே விட்டு வருகிறேன், புரிந்து கொள்ளுங்கள். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். இரு மாங்கனி போலிதழோரம் ஏங்குது மோகம், மணி மாளிகை போலொரு தேகம் பாடுது ராகம், கண்மணி ராஜா பொங்குது நாணம் பார்த்தது போதும், காலைக்கு மோகம் மங்கள மேளம் குங்கும கோலம் மணவரை மகிமை, ஒரு மாங்கனி போலிதழோரம் ஏங்குது மோகம். திரை மூடும் மேடையிலே நாடகம் பார்த்தேன், அதில் ஓடும் ஜாடையிலே போதையும் பார்த்தேன், சிரிப்பால் என்னை மாணிக்க பதுமை அழைப்பது கண்டேன், எதற்காக உங்கள் கைகள் இரண்டும் துடிப்பது கண்டேன், இன்றே நான் பார்க்கவா இல்லை நாள் பார்க்கவா, ஆஹா அவசரம் என்ன, இரு மாங்கனி போலிதழோரம் ஏங்குது மோகம். இது காதல் பூஜை என்றால் ஆரத்தி எங்கே, அதை காமன் வேண்டுமென்றான் அவனிடம் தந்தேன். கடைக்கண் தீபம் கனிமொழியாவும் பாலபிஷேகம், இடையெனும் பதுமை நடைபெறும் தேரில் ஊர்வலம் போனேன், மாலை பொன்மாலையா இல்லை பூமாலையா, ஆகா கோவிலில் பார்த்தோம், இரு மாங்கனி போல் இதழ் ஓரம் ஏங்குது மோகம், பாடுது ராகம் ஏங்குது மோகம். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். இரு மாங்கனி போல் இதழோரம், இரு மாங்கனிகள் இதழோரம் ஏங்குது மோகம், அதனால் ஏங்குது மோகம். மணி மாளிகை போல் ஒரு தேகம், மணி மாளிகை போல் ஒரு அழகான தேகம், பாடுது ராகம், கண்மணி ராஜா பொங்குது நாணம் பார்த்தது போதும். கண்மணி ராஜா பார்த்து கொண்டே இருக்காதே, எனக்கு பொங்கி வருகிறது நாணம். காலைக்கு யோகம் மங்கள மேளம் குங்கும கோலம். இந்த காலைக்கு யோகம் மங்கள மேளம் மேளம் முழங்க குங்கும கோலம், மணவரை மகிமை, இரு மாங்கனி போலிதழோரம் ஏங்குது மோகம். திரைமூடும் மேடையிலே நாடகம் பார்த்தேன், அதில் ஓடும் ஜாடையிலே போதையும் பார்த்தேன். திரை மூடியிருக்கின்ற மேடையிலே புரிந்து கொள்ளுங்கள். நாடகம் பார்த்தேன், அதில் ஓடும் ஜாடையிலே போதையில் பார்த்தேன். சிரிப்பால் என்னை மாணிக்க பதுமை அழைப்பது கண்டேன். சிரித்து அவள் என்னை அழைப்பதை கண்டேன். எதற்காக உங்கள் கைகள் இரண்டும் துடிப்பது கண்டேன். உங்கள் கைகள் இரண்டும் எதற்காக துடிப்பது என்பதை நான் கண்டு கொண்டேன். இன்றே நான் பார்க்கவா இல்லை நாள் பார்க்கவா? இன்றே உன்னை நான் பார்க்கவா இல்லை நாள் பார்த்து திருமணம் செய்து அதன் பிறகு பார்க்கவா? ஹா அவசரம் என்ன? எதற்காக இந்த அவசரம்? இரு மாங்கனி போல் இதழோரம் ஏங்குது மோகம். இது காதல் பூஜை என்றால் ஆரத்தி எங்கே? இது காதல் பூஜை நடக்கும் நேரம் என்றால் ஆரத்தி எங்கே? அதை காமன் வேண்டுமென்றான் அவனிடம் தந்தேன். ஆரத்தி தட்டை அவனிடம் காமனிடம் கொடுத்து விட்டேன். கடைக்கண் தீபம் கனிமொழியாவும் பாலபிஷேகம். கடைக்கண் தீபம் கனிமொழியாவும் பாலபிஷேகம். இடையெனும் பதுமை நடைபெறும், இடையெனும் பதுமை நடையெனும் தேரில் ஊர்வல கோலம். மாலை பொன்மாலையா இல்லை பூமாலையா? இடையெனும் பதுமை நடைபெறும் தேரில் ஊர்வல கோலம். மாலை பொன்மாலையா இல்லை பூமாலையா? இந்த மாலை பொன் மாலையா? இரண்டு அர்த்தங்களாக பார்க்கலாம். ஒன்று பொன்னாலான மாலையா அல்லது பொன்னான மாலை நேரமா, இல்லை பூமாலையா? உன்னை கோவிலில் பார்த்தேன், இரு மாங்கனி போல் இதழோரம் ஏங்குது மோகம். பாடுது ராகம் ஏங்குது மோகம். பாடல் வரிகளை கேட்டிருப்பீர்கள், ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு இதே போன்ற பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.